கூலி திரைப்படத்தின் கதை இதுதானாலோகேஷ் செய்யப்போகும் மாஸ் சம்பவம். ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் காத்திருக்கும் திரைப்படம் கூலி. வருகின்ற ஆகஸ்ட் 14ஆம் தேதி இப்படம் வெளியாகிறது. லோகேஷ் கனகராஜ், ரஜினிகாந்த் முதல் முறையாக கூட்டணியில் உருவாகியுள்ள இப்படத்தை சன் பிக்சர் நிறுவனம் தயாரித்துள்ளது. இப்படத்தில் ரஜினியுடன் இணைந்து சௌபின் சாகிர், நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் என பல நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். Anirudh இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். லோகேஷ் கனகராஜ் படம் என்றால் ஆக்ஷனுக்கு பஞ்சம் இருக்காது. அதே போலதான் கூலி திரைப்படமும் அமைந்துள்ளது. இது குறித்து சமீப பேட்டியில் பேசிய லோகேஷ், படத்தின் முதல் பாதி எமோஷனல் டிராமாவாக இருக்கும் என்றும், இடைவேளை காட்சியில் ரஜினியின் டிரான்ஸ்பர்மேஷன் நடக்கும் என்றும், அதன் பின் முழுக்க முழுக்க ஆக்ஷன் தான் எனவும் கூறியிருக்கிறார். கூலி படத்தின் கதை. இந்த கதையில் கூலி திரைப்படத்தின் கதை குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த கால தவறுகளை சரி செய்து தனது இடத்தை வடிவமைக்கும் ஒரு மனிதனின் இடைவிடாத பழிவாங்கும் தேடல்தான் கூலி படத்தின் கதை என கூறப்படுகிறது. இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.